Welcome to Smart Ideas C A Initiative. Question number one thirty one to one forty. இந்த கொஸ்டின் எல்லாமே எங்க கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட டூ ஏ சிலபஸ்ல யூனிட் ஃபைவ்ல ஜியாகிரபில கவர் ஆகுது. ஒரு சில விஷயங்கள் என்விரான்மெண்ட்ல வரும். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் தமிழ்நாட்டின் பூர்வீக விதை இனங்களின் பெட்டகம். தமிழ்நாட்டில் டார்க் ஸ்கை பார்க் சமூக அடிப்படையிலான சுற்றுச்சூழல் சுற்றுலா. சென்னைக்கான கருவி தொகுப்பு. பட்டியலிடப்பட்ட மாசுபடுத்திகள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். எண்ணெய் கசிவு தற்செயல் திட்டம். ஒரு உடல்நலம் மற்றும் காலநிலை மாற்றம் மூலோபாய குழு. கடலோர மாவட்டங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நடந்தாய் வாழி காவிரி திட்டம் எதில் கவனம் செலுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடந்தாய் வாழி காவேரி நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் வந்து எந்த அணை தொடர்பா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மேட்டூர் அணை. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து மேட்டூர்ல இருந்து திருச்சி வரை. உங்களுக்கு தெரியும், மேட்டூர்ல வந்து காவிரியின் குறுக்கே கட்டப்பட்ட அணை தான் மேட்டூர். அது வந்து எங்க வரை ஸ்ட்ரெச் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியில கல்லணை வரை ஸ்ட்ரெச் ஆயிருக்கும், உங்களுக்கு தெரியும். சோ இந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபண்டிங் ஃபேஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சிக்ஸ்டி is to forty, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அறுபது ரூபாயும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நாற்பது ரூபாயும் வந்து இதற்கு ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து மேட்டூர் டு திருச்சி அந்த லொகேஷன்ல எங்கெங்கெல்லாம் காவிரி இருக்குதோ அந்த காவிரி ப்ராஜெக்ட், காவிரியை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்து நடந்தாய் வாலி காவேரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபண்டிங், இந்த ஃபண்டிங் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியும். காரணம் என்ன அப்படின்னா சஸ்டைனபிள் வாட்டர் வேஸை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கோலை அச்சீவ் பண்றதுக்காக உருவாக்கியிருக்காங்க. இது யார் இதை மேற்பார்வை பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா national river conservation national river conservation directorate இவங்க தான் வந்து இதை மேற்பார்வை பண்றாங்க. தமிழ்நாட்டின் பூர்வீக விதை இனங்களின் பெட்டகம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை கோயம்புத்தூர். அதாவது வந்து நெல் ஜெயராமன் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல உள்ள நாட்டு ரகங்கள் இந்த விதைகளை எல்லாத்தையுமே வந்து சேகரிச்சு வச்சிருக்காங்க. இவங்க பேர்ல அவார்டு கூட ஒண்ணு வழங்கப்படுது. இப்போ இதே மாதிரி பூர்வீக விதைகளை வந்து சேகரிச்சு வச்சு சேகரிச்சு வைக்கிறதுக்காக தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் அகாடமி அப்படின்னு கோயம்புத்தூர்ல ஏற்படுத்தியிருக்காங்க பத்து கோடி ரூபாய் மதிப்புல. காரணம் என்ன அப்படின்னா நாட்டு ரகங்களை சேகரிச்சு அந்த நாட்டு ரகங்களை பாதுகாத்து அந்த பயிர்கள் விளைச்சலை வந்து அதிகப்படுத்தணும். ஏன்னா அப்பதான் வந்து நம்ம ஆர்கானிக் ஃபார்ம ஃபார்மிங் பண்றதுக்கெல்லாம் வந்து அந்த ரகங்கள் தான் ஏற்றது அப்படிங்கிறது ஒரு காரணமா இருக்கு. தமிழ்நாட்டில் டார்க் ஸ்கை பார்க் எங்க அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கொல்லி ஹில்ஸ், நாமக்கல் மாவட்டம். இது வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டமா பார்க்கப்படுது. என்ன பண்றாங்க அப்படின்னா அஸ்ட்ரானமி ரிலேட்டடா ஒரு டூரிசத்தை டெவலப் பண்றதுக்காகவும் மீன்வைல் வந்து நைட் ஸ்கை வியூவை வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காரணத்துக்காகவும் இந்த கான்செப்ட் வந்து ஏற்படுத்திருக்காங்க. Tamil Nadu dark sky park Kolli hills. உங்களுக்கு தெரியும், நிறைய கொண்டை ஊசி வலைகளை கொண்ட ஒரு மலை அப்படின்னு தெரியும் நாமக்கல். இது போக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெப்பர் ஹப்பும் உருவாக்குறதுக்கு பிளான் வச்சிருக்காங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொல்லி ஹில்ஸ் பெப்பர் ஹப்.
தமிழ்நாட்டில் சமூக அடிப்படையிலான சுற்றுச்சூழல் சுற்றுலா எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு option A and C Rameswaram, Gulf of Mannar. அதாவது ஃபர்ஸ்ட் சமூக அடிப்படையிலான சுற்றுச்சூழல் சுற்றுலா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுற்றுலா வர்றது மூலியமா அந்த லொகேஷன்ல லோக்கல் பீப்புள் இருக்காங்கல்ல, அந்த ரீஜனல் பீப்புளோட எக்கனாமிக் குரோத்தையும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த சமூக அடிப்படையிலான சூழல் சுற்றுலா சுற்றுலா சூழ்நிலை சுற்றுலா. சரிங்களா? சுற்றுச்சூழல் சுற்றுலா எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராமேஸ்வரம், அடுத்து வந்து மன்னார் வளைகுடா அந்த ரீஜன்ல வந்து செயல்படுத்தப்படுறாங்க. இதற்கான ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைந்த உமிழ்வு மண்டலம் சென்னைக்கான கருவி தொகுப்பு என்ற தலைப்பில் அறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? Low emission zoning a tool kit for Chennai யாரால ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் பிளானிங் கமிஷன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பத்தொன்பது எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவிலேயே முதன் முதலா வந்து தமிழ்நாட்டுல தான் வந்து பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறத ஒண்ணு உருவாக்கியிருக்காங்க. இந்த பிளானிங் கமிஷன் வெளியிட்ட இந்த ரிப்போர்ட் ஆனது யூகேயோட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில வந்து யுனைடெட் கிங்டமோட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட இலக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொல்யூஷனை வந்து குறைக்கணும் ஃபர்ஸ்ட், அதன் பிறகு வந்து பப்ளிக் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். சென்னைக்கு மட்டும், சென்னை தொடர்பா உள்ளது பொல்யூஷனை குறைக்கணும், பப்ளிக் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அதற்கப்புறம் என்னென்ன கோல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்விரான்மெண்ட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட். சரிங்களா? என்விரான்மெண்ட் ரிலேட்டடா வந்து ஆய்வு பண்ணி அறிக்கை சமர்ப்பிக்கிறது. அதற்கப்புறம் வந்து ஹெல்த் ஹெல்த் கேரை வந்து டெவலப் பண்றது. அதன் பிறகு வந்து வெஹிக்கிள் எமிஷனை வந்து கண்ட்ரோல் பண்றது. இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் பிஎஸ் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அடுத்து ஏர் குவாலிட்டி ஏக்யூஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ். அர்பன்ல உள்ள ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸை எஸ்பெஷலி வந்து சென்னையில உள்ள ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸை வந்து டெவலப் பண்ணணும். நிறைய மாசுபாடுகள் வெளியே காற்று மாசுபடாத அளவுக்கு வந்து பொல்யூட்டன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராஜெக்டா தான் இதை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஸ்டேட் பிளானிங் கமிஷனோட ஒரு ரிப்போர்ட். யாரோட ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா யூகே யூகேயோட ஒப்பந்தம் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தேசிய சுற்றுப்புற காற்று தரத்தின் கீழ் பட்டியலிடப்பட்ட மாசுபடுத்திகளில் எது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the following is not listed pollutants under National Ambient Air Quality Standard? இப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்டாண்டர்ட்ல என்னென்னலாம் இல்லை அப்படிங்கிற பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ல இந்த ஸ்டாண்டர்டு கீழே வராது என்னன்னு பார்த்தோம்னா குளோரின். சரிங்களா? குளோரின் அப்படிங்கிறது வந்து வராது. இது யாரோட கைட்லைன்ஸ்னால உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹூவோட கைட்லைன்ஸ் படி இந்த ஸ்டாண்டர்ட் வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல வந்து பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டூ பாயிண்ட் ஃபைவ். அதே மாதிரி பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் டென் இந்த லெவல்ல உள்ள மா பொல்யூட்டன்ஸை மட்டும்தான் வந்து காற்று மாசுபடுத்திகளா வகைப்படுத்திருக்காங்க. ஸோ இதுல வந்து குளோரின் அப்படிங்கிறது வந்து இடம்பெறது இல்லை. சரிங்களா?
புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களில் இருந்து ஐம்பது சதவீத ஆற்றல் நுகர்வு வேண்டும் என்ற அரசாங்கத்தின் இலக்கு ஆண்டு எது? Which is the target year of the government to have fifty percentage energy consumption from renewable source? இரண்டாயிரத்தி முப்பது. ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்திருப்போம். ஒரு இனிஷியேட்டிவ்ல வந்து இந்த ஐம்பது பெர்சன்டேஜுக்கான இலக்கை பத்தி நான் உங்களுக்கு அட்ரஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதுலயும் நான் சொல்றேன் என்னங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்போது வந்து தமிழ்நாட்டோட ரினியூவபிள் எனர்ஜி கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்கு கிகாவாட் இருக்குது. சரிங்களா? இதுல அதிகமா என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விண்ட் விண்ட் இன்ஸ்டாலேஷன் மூலமா எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா பத்தரை கிகாவாட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. சோ இந்த விண்ட விண்டு, சோலாரு, நீர் இதே மாதிரி விஷயங்களை வச்சு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்கள்ல இருந்து ஐம்பது சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்மளுக்கு டைம் லிமிட் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு ஆண்டுகள் தான் வந்து டைம் லிமிட் இருக்கு. இந்த ஆறு ஆண்டுகளுக்குள்ள இதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற இலக்கு வச்சிருக்காங்க. சோ ஐம்பது சதவீதம் ஞாபகம் வச்சிருக்காங்க. இலக்கு வருடம் வந்து இரண்டாயிரத்தி முப்பது. அதிக இன்ஸ்டாலேஷன் அப்படிங்கிறது வந்து விண்ட். பின் வருவனவற்றுள் எது தமிழ்நாடு எண்ணெய் கசிவு திட்டத்தின் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளவு மைலுக்கான அந்த தொடர்பு அந்த திட்டம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்திருக்காங்க. Which of the following is the offshore coverage of Tamil Nadu oil spill contingency plan அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு லிமிட் அப்படிங்கிற பார்க்கலாம். அதாவது பனிரெண்டு நாட்டிக்கல் மைல். இதை வந்து கிலோமீட்டர்ல கணக்கு பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு கிலோமீட்டருக்குள்ள வந்துடும். சரிங்களா? அதாவது வந்து ஆயில் ஸ்பில்லிங் அப்படிங்கிறது வந்து சி கோஸ்டல் ஏரியாவை வந்து மாசுபடுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சோ இதை ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக வந்து இந்த கான்செப்டை வந்து உருவாக்கிருக்காங்க. பனிரெண்டு நாட்டிக்கல் மைல். பெரிய அளவுல எந்தெந்த ஷோருக்குலாம் ஏற்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கல்ஃப் ஆஃப் மன்னார் ஃபர்ஸ்ட் இருக்குது, எண்ணூர் ரெண்டாவது இருக்குது, அடுத்து பிச்சாவரம் மூணு. இந்த மூணு லொகேஷனுக்கும் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து ஏற்படுத்திருக்காங்க. சோ மூணு லொகேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, கல்ஃப் ஆஃப் மன்னார், எண்ணூர், பிச்சாவரம். ஏன்னா பிச்சாவரம் உங்களுக்கு தெரியும் ஆப்வியஸா வந்து அது வந்து மேங்க்ரோவ்ஸ் கொண்டிருக்கு அப்படிங்கிற உனக்கு தெரியும். கல்ஃப் ஆஃப் மன்னார் சொல்லவே வேண்டாம், பயோடைவர்சிட்டி. எண்ணூர் வந்து ரொம்ப மாசுபடுத்தப்பட்ட ஒரு ஏரியா. சோ அதையும் வந்து அந்த மாசுக்கள்ல இருந்து நீக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த செயல் திட்டத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு. சோ அதை கன்சிடர் பண்ணிக்கிடுங்க. ஒரு உடல் நலம் மற்றும் காலநிலை மாற்றம் மூலோபாய குழுவின் முக்கியமாக எதற்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. One health and climate change strategy committee mainly focus on அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆல் ஆஃப் the எபோ அப்படிங்கறத வந்து உங்களுக்கு சொல்லலாம். என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன ஏரியாலாம் நான் சொல்றேன் அதை நோட் பண்ணிக்கிறேங்க. என்விரான்மெண்டல் சேஞ்சஸ், அடுத்து வந்து டிசீஸுக்கு வந்து எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ், அடுத்து ரிஸ்க் ஃபேக்டரை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும், கிளைமேட் சேஞ்ச் மூலியமா வரக்கூடிய தாக்கங்களை எஃபெக்ட்ஸை வந்து அடையாளம் காணணும், அடுத்து ப்ராப்பர் லேண்ட் யூஸ், லேண்ட் வந்து டீகிரேட் ஆகாம பாதுகாக்கிறது. அடுத்து வந்து இது எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா மனிதர்களிடையே வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை வந்து ஏற்படுத்தணும். இது போக வந்து ஹியூமன் அனிமல் அந்த டிரான்ஸ்மிஷன் இருக்குல்ல, டிசீஸ் டிரான்ஸ்மிஷன், அதை எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக இந்த ப்ராசஸ் வந்து ஏற்படுத்துறாங்க. இது mainly Tamil Nadu government environment department வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. ஆல் ஆஃப் the எபோ ஞாபகம் வச்சுக்கோங்க. Climate change impact, public public health challenge, animal health concern.
தமிழ்நாட்டின் மொத்த கடலோர மாவட்டங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்காங்க, பதினாலு. Total number of coastal districts in Tamil Nadu பதிமூணு இருந்தது. இப்போ ஒரு சில மாவட்டங்கள் பிரிச்சதுனால பதினாலு மாவட்டங்களா வந்துருச்சு. இதை வந்து பட்ஜெட்ல வந்து இந்த எல்லா கோஸ்டல் ஏரியாவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது பட்ஜெட்ல என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, இந்த கோஸ்டல் ஏரியாஸ் வந்து ரீஸ்டோர் பண்ணணும், மெரைன் பயோ பயோடைவர்சிட்டியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து கன்சிடர் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பதினாலு கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ஸ் என்னெல்லாம் சொல்றனோ அதை எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிடுங்க. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. எல்லா விஷயத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதினாலு டிஸ்ட்ரிக்ட் இப்ப பதிமூணு இல்ல பதினாலு இருக்குது, அதை நல்ல முறையில ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சோ இந்த சிஏ வந்து கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். Please subscribe us, share with with your friends. Thank you for your cooperation. Thank you for everyone.